பொரியல் செய்ய போகிறேன். பொரியலுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காயை அரிஞ்சிக்கணும். பூச்சி பார்த்து இந்த மாதிரி அழகாக சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கிங்க. அரிஞ்சிக்கிட்டு போவோம். எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன், வாணல் வச்சுருக்கேன். வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிடுத்து. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும். இதுக்கு உளுத்தம்பருப்பு தேவையில்லை. கடுகு வெடிச்சிடுத்து. கடுகு வெடிச்சதும் அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி பிடிச்சவங்க போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டியில்லை. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு வெண்டைக்காயை போட்டு, பிசு பிசுப்பு இருக்காது எண்ணெய் விட்டு வதக்கும் போது. அப்படி உங்களுக்கு வேணும்னா தண்ணி இருந்தால் தான் பிசு பிசுன்னு இருக்கும், இல்லாட்டி இருக்காது. வெங்காயம் இதை பாருங்கள், கண்ணாடி பதமாக நல்லா வெந்து போயிட்டு பாருங்கள். எண்ணெயிலே வெந்துடும். வெந்ததும் வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை போடணும். உங்களுக்கு பிசு பிசுப்பு இருக்கும்னா ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டியில்லை. நான் எலுமிச்சம்பழமெல்லாம் போட மாட்டேன். வெண்டைக்காயை வதக்கிட்டோன்னா, எண்ணெயில் வதக்கிட்டோன்னா பிசு பிசுப்பு இருக்காது. சால்ட்டு அதுக்கு தகுந்த சால்ட்டு போட்டுக்கணும். அப்புறம் சாம்பார் பொடி, காரப்பொடி வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், இல்லாட்டி சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இது மிதமாக நல்லாயிருக்கும் உரப்பு. இதோ நல்லா மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. மேலே ஒரு கரண்டி எண்ணெயை ஊற்றி அப்படியே ஒரு ஏனத்தை போட்டு கவுத்து மூடிட வேண்டியதுதான். இட்லி பானை மூடி இருந்தால் போடலாம், இல்லை தட்டு ஏதாவது மேலே உங்களுக்கு திறக்க வாட்டமாக இருக்கும். குமிழ் இதை பாருங்கள், இது மூடியை போட்டு இப்படி மூடலாம். திறக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். அதுக்காக மூடி சிம்மில் வச்சுருங்க, நல்லா வெந்து போயிடும். போச்சு, வெந்து போச்சு பாருங்கள். குழ குழப்பு இல்லை, பிசு பிசுப்பு எதுவுமே இல்லை, பொல பொலன்னு உதுது பாருங்கள். இந்த சமயத்தில் கொஞ்சம் கடல மாவு தூவலாம், ரஸ்க்கு தூள் தூவலாம், எது வேணாலும் தூவிக்கலாம். தூவி பார்த்தீங்களா பொல பொலன்னு வந்துட்டுது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பிசு பிசுப்பு இல்லாமல் வந்துடுது பாருங்கள், பொல பொலன்னு பாருங்கள்.